ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தக்கடி எப்படி செய்யன்றதை பார்ப்போம். அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். குக்கர் எடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் வெங்காயம் போட்டு ப்ரௌன் கலர் கலரில் ஆகிற அளவுக்கு முருக விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்து அதில் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா முருக விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு நாங்கள் தூள் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து தூத்தி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அதோடு போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்து போட்டுக்கிறோம். போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா அந்த மிளகாத்தூளை சுருட்டிட்டு, இன்றைக்கி மட்டன் தலைக்கறியில் தான் நாங்கள் தக்கடி செய்ய போகிறோம். அந்த தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா மிளகாத்தூள் உப்போடு போட்டு நல்லா சுருட்டுங்க. சுருட்டினதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் அதோடு தட்டிடுங்க. தட்டிட்டு அதை எண்ணெயிலே நல்லா திரும்பவும் இன்னொரு வாட்டி ரெண்டு வாட்டி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ தான் உப்பு மிளகாத்தூள் அந்த கறியில் நல்லா பிடிச்சி கறி சாப்பிடும்போது உப்பு இருக்கிற டேஸ்ட்டு ஃபீல் கொடுக்கும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த குக்கரில் கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மட்டன் தலைக்கறிக்கு தேவையான அளவுக்கு அஞ்சு விசில் ஆறு விசில் விசில் போட்டுக்கோங்க. எங்களுக்கு வந்து அஞ்சு விசில் ஆறு விசில் வெந்துடும். உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அத்தனை விசில் போட்டுக்கோங்க. இந்த தக்கடி வந்து மட்டன், சிக்கன், அப்புறம் எறா எதில் வேணாலும் செய்யலாம். நாங்கள் வந்து தலைக்கறியில் செய்கிறோம், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் தேங்காட்டை மாவுன்னு ஒன்று ரொம்ப ஃபேமஸான ஒரு மாவு. அந்த மாவில் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, உப்பு எல்லாம் போட்டு அந்த மாவை விரவி வச்சுக்கணும். சைடில் கறி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதி. அந்த கறி வெந்ததுக்கப்புறம் அந்த கறியில் வச்சுருந்த குழம்ப ஊற்றி தான் நம்ம அந்த மாவை கிண்ட போகிறோம். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சுட சுட எடுத்து அந்த குழம்பு அந்த மாவில் ஊற்றும் போதே அந்த மா பாதி அளவுக்கு மாவு வெந்துடும், பாதி அளவுக்கு வெந்துடும். அதோடையே அதை கிண்டும் போது நம்ம இது வந்து கொலக்கட்டை பிடிக்க போகிறோம். அந்த உருண்டை வந்து க்ரிப்பாக இருக்கிறதுனால சுட சுட அந்த குழம்பு தூக்கி ஊற்றி இந்த பதத்துக்கு வர அளவுக்கு கிண்டிக்கிறோம். கிண்டிட்டு இந்த குழம்ப வந்து இன்னொரு சட்டிக்கு மாற்றிட்டு மூணு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த தக்கடிக்கு தேவையானதே கூட்டு தான். அந்த கூட்டு அப்போ தான் நம்மளுக்கு அந்த கொலக்கட்டையோடு அந்த கூட்டு கிடைக்கும். மூணு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அது சைட் பை சைடு அந்த மாவை எடுத்து நல்லா விட்டுறாதீங்க, கிண்டிகிட்டே இருங்க. சுட சுட எடுத்து அந்த மாவை எடுத்து உருண்டை பிடிக்கணும். இந்த மாதிரி உருண்டை பிடிங்க ரவுண்ட் ஷேப்பில். நாங்கள் ரவுண்ட் ஷேப்பில் பிடிப்போம், நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த குழம்பு அந்த குழம்போட தூக்கி அந்த தக்கடி மாவில் போட்டு கிண்டவும் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருந்துச்சு. இது கூ இது கூட நாங்கள் வெறும் துவையல் வச்சு கூட சாப்பிடுவோம். இந்த கொழுக்கட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்போட கிண்டும் போது.
கொலக்கட்டை துவையல்னு சொல்லுவாங்க அதை. இப்போ நாங்கள் இதை தக்கடி குழம்புல போடுறோன்னா, கறி குழம்புல போடுறதுனால இது பேர் தக்கடின்னு சொல்கிறோம். இந்த கொலக்கட்டை என்ன பண்ணுறோன்னா, அந்த குழம்பு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா வற்ற விடுங்க. வற்ற விட்டதுக்கப்புறம் எடுத்து வச்சிருந்த கறியை எடுத்து அதில் போடுங்க. நாங்கள் வந்து கறியை வந்து தனியாக எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா எங்களுக்கு அந்த கறி நல்லா வெந்துருச்சு. நீங்கள் முக்காடு வேக்காடு வேகிற அளவுக்கு வச்சுருந்தீங்கன்னா கறி அந்த குழம்போட தட்டிடுங்க. அது சிம்லேயே வேவும், கறியும் கொலக்கட்டையும் ஒன்றா சேர்ந்து. எங்களுக்கு வந்து ஆல்ரெடி கறி நல்லா வெந்துட்டனால தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக தட்டிக்கிறோம். இது வந்து கொஞ்சம் தண்ணி கணக்காக இருக்கும் இந்த கூட்டு. தண்ணி கணக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கடைசியாக அந்த தேங்காய் மாவு எடுத்து தூத்தி விடுங்க. இப்போ ஒரு தக்கடி எடுத்து வெந்துருச்சான்னு பார்க்குறோம். நல்லா வெந்துருச்சு உடச்சி விட்டு பார்க்கும்போது. இப்போ தேங்காய் மாவு கொஞ்சம் அதில் தூக்கி விட்டால் இந்த மாதிரி நம்மளுக்கு கிரேவினஸ் கிடைக்கும். ஏன்னா அது திக்னஸ் கொடுக்குமா, அதனால் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். தண்ணியாக இருந்தால் இதை தூவி விடுங்க. இது நல்லா வெந்துருச்சு. வெந்தவுடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணுங்கள். நாங்கள் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாவோட வீடியோ லிங்க் நாங்கள் எப்படி வறுக்கணுன்றதை உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.